கழுத்தோட அகலம் வந்து நம்ம ரெண்டு மெத்தடில் எடுக்கலாம். ஒரு மெத்தட் நம்ம எப்படின்னா, இந்த ஷோல்டர் நம்ம கழுத்தோட எண்டு பாயிண்ட் இருக்குல்ல, அந்த இதில் இந்த மாதிரி ஸ்கேலை வச்சுட்டு நம்ம அந்த இந்த இதில் இருந்து இப்படி இந்த ஸ்கேல் முடிகிறது வரைக்கும் நீங்கள் உங்களுக்கு எவ்வளவு இருக்குன்னு பாருங்கள். எனக்கு வந்து 3.75 இன்ச் இருக்குது. கழுத்தோட அகலம் வந்து 3.75 இன்ச் இருக்குது. இந்த மாதிரி நம்ம எடுக்கலாம். இல்லைன்னா இப்போ வந்து நம்ம அந்த ஃபஸ்ட்டு வந்து ஷோல்டரோட ஃபுல் அளவு எடுத்தோம்ல, 5.5 இன்ச்சு நம்ம எடுத்தோம் ஷோல்டரோட ஃபுல் அளவு. அந்த 5.5 இன்ச்சை எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு நம்ம இப்போ இந்த ஷோல்டர் பிடிச்சிருக்கோம்ல, அந்த ஷோல்டர் வந்து நமக்கு எவ்வளவு இருக்குன்னு பாருங்கள். எனக்கு வந்து 1.75 இன்ச் இருக்குது. ஷோல்டர் வந்து 1.75 இன்ச் இருக்குது. நம்ம அந்த ஃபுல் ஷோல்டரில் இருந்து இந்த ஹாஃப் ஷோல்டர் அளவு வந்து நீங்கள் மைனஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நம்ம 5.5 இன்ச்சு நமக்கு ஃபுல் ஷோல்டர் அளவு இருந்திருக்கு. அந்த 5.5 இன்ச்சில் இருந்து ஃபுல் ஷோல்டர் அளவுனா நம்ம ப்ளவுஸில் உள்ள அளவு தான் நான் சொல்கிறேன், உடம்புல உள்ள அளவை சொல்லலை. அதிலிருந்து 1.75 இன்ச்சை மைனஸ் பண்ணிக்கோங்க. 1.75 இன்ச்சை மைனஸ் பண்ணும்போது நமக்கு வந்து எவ்வளோ வருதோ அதுதான் நம்ம கழுத்தோட அகலம். இப்போ இந்த ரெண்டையும் நம்ம மைனஸ் பண்ணும்போது நமக்கு கிடைக்கக்கூடிய ஆன்சர் வந்து 3.75 இன்ச் கரெக்டாக கிடைக்கும். நம்ம ஃபஸ்ட்டு எடுத்த அளவுலேயும் நமக்கு 3.75 இன்ச் தான் வந்து, இப்போ நம்ம இப்படி மைனஸ் பண்ணி எடுக்கும்போது நமக்கு 3.75 இன்ச் தான் இருக்குது. இந்த ரெண்டு மெத்தடில் உங்களுக்கு எந்த மெத்தட் ஈஸியாக இருக்குதோ நீங்கள் அந்த மெத்தடை யூஸ் பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள், நான் ஃபஸ்ட்டு இந்த மாதிரி நம்ம ஷோல்டரில் இருந்து இந்த கழுத்தோட ஸ்டார்டிங் பாயிண்ட் இந்த இதில் இருந்து நம்ம ஸ்கேலை எப்படி ஸ்ட்ரைட்டாக வச்சுட்டு நம்ம அந்த கழுத்துல இருந்து நம்ம பார்க்கும்போது கரெக்டாக நமக்கு 3.75 இன்ச் கிடச்சி பாருங்கள், 3.75 இன்ச் இருக்குது. இதே இது நம்ம அந்த ஷோல்டரை ஃபுல் ஷோல்டரில் இருந்து அந்த ஷோல்டரை மைனஸ் பண்ணும்போது நமக்கு 3.75 இன்ச் தான் கிடச்சிது. இந்த ரெண்டு மெத்தடில் எது ஈஸியான மெத்தடோ அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து நம்ம கழுத்தோட அகலத்தை எழுதிக்கலாம். 3.75 இன்ச் கழுத்தோட அகலம்.